கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டேனடி, கண்ணினி கையில் வந்தா கடிச்சு தின்பேனடி.
கண்ணிமைக்கும் நேரத்தில
காதல் கொண்டேனடி,
கண்மணி கையில் வந்தா
கடிச்சு தின்பேனடி.
அமோதி போனேனடா உன்னை ஒரு தடவை பார்த்ததில நான் காஞ்சி போனேனடா உன்னை காணாத பொழுது.
கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டேனடி.
அது என்னவோ என்ன மாயமும் தெரியலங்க, என்ன மாயமும் தெரியல. என்ன கண்டோட ஏறுது இறங்குது. வரம் தேடி ஊரு ஊரா வரம் போல நீ கிடைச்சா
D J.
என் ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம்
பண்ணிக்கலாம்.
நான் ஒண்டி மட்டும் உனக்காக கல்யாணம் போட்டுக்கலாம். நான் திருடி பழக்கமில்ல, ஆனா திருடி நீ பார்க்காத நேரத்துல பண்ணி ரசிச்சேனடா. வள வளக்கும் வாழையில இடுப்புக்கு இணையானது வட்டம் கொண்ட நட்சத்திரம்.
சொல்லி நான் பாட எல்லாமே நீயானது. ஓ எண்ணமெல்லாம் உன்னதானே கொஞ்சி கண்ணிமைக்கும் நேரத்தில
காதல் கொண்டேனடி,
நீ கையில் வந்தா
கடிச்சு திப்பேனடி.
அப்படி. ஹலோ ஹலோ, ரொம்ப நன்றி. ஹலோ ஹலோ, ஏங்க என்னத்தெல்லாம் ஆடினாலும் பாடினாலும் பேசினாலும் சோறுன்னு ஒண்ணு இருந்தா குழம்பு ஊத்துனாலும் நல்லா இருக்கும்.
ஓ குழம்பு
ஆமா, நாங்க ஆளை கூப்பிடுவோமா?
அப்படியே.
ஏறிக்கையா ஏறிட்டா பாறையா என்ன தெரிய முடியுமா?
எரித்த பாறையா
உனக்கு தெரியுமா?
யாருப்பா அது?
குடிமகனே,
யார் அது ஆளு?
குடிமகனே, பெருங்குடிமகனே.
பேர்
ஏ
மோகனே. அது யார் ஆளு?
ஏ நம்ம மாப்பிள்ள தமிழ்
ஏ தமிழ் தானா அது?
ஏ எவனா உனக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க.
சே
அந்த ஆளை எனக்கு காமி.
குடியை விட்டு ஒன்றரை மணி நேரம் ஆச்சு சொன்ன.
அதானே. ஏய் யார் யா வாங்கி கொடுத்தா? நல்லா தானே வந்தேன் வரையில.
நாக்கு தள்ள தள்ள
நாக்க நீட்ட நீட்டா கொடுத்துருக்காங்க.
நாக்கு தள்ள தள்ள
குடிமகனே, எடுத்து வச்சு அறுத்து போட்டு தெரிஞ்சுக்க. அறிவு இருக்கவனுக்கு சோத்துக்கு சோத்துக்கு சுண்ணா போய்க்கிறியா? தண்ணியை குடிச்சு வீட்டுல படுக்க வேண்டியதானே, ரோட்ல வந்து கிடக்குற ஒரு பொட்டை பிள்ளை நின்னு ஆடி பாடி நிக்கிற.
ஆமா இருமா, அவன் தண்ணி அடிச்சிருக்கான்.
என்ன
அவனுக்கிட்ட போய் இப்படி பேசினா அவனுக்கு புரியுமா?
அப்புறம் எப்படி பேசுறது?
அவனோட போமா, அவன் அவனை பார்த்து தூக்கு, தூக்குன்னு
தூக்கி விடுமா, தூக்கி.
என்னத்துக்குன்னு கேக்குறேன்.
அவனை பார்த்து தூக்குமா.
அந்த ஆளு தண்ணி குடிக்க நான் தூக்கணுமா? இது எனக்கு தேவையான்னு கேக்குறேன்.
மாப்பிள்ள மாப்பிள்ள இந்த
நல்லா இருக்கியா?
மா-
ஏன் மீசை அவனுக்கு மாத்தி இருக்க?
மாப்பிள உனக்கு
நல்லா இருக்கு. அப்படியே
மாப்பிள மாப்பிள உனக்கு இந்த வேலையை யார் பண்ணது? மரியாதையா சொல்லு. சரி இங்க வா. ஒரு நாடகம் வச்சிருக்காங்க, நம்மளெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி நேரத்தில் சாப்பிடலாமா? தப்பு. அது என்ன தப்பு?
என்ன தப்பு பாத்தியா?
என்னைய விட்டுட்டு குடிச்ச பாரு, அது மாபெரும் தப்பு.
அப்பா அப்பா நீ ஒரு
யோ சும்மா
மகனே என்ன அப்படி?
என்னையா அது? ஒழுங்கா பேசியா?
டேய் விடுறா இல்லையா? ஏப்பா குடும்பத்துல எதுவும் பிரச்சனையா? தமிழா அண்ணன் தம்பிக்குள்ள எதுவும் பிரச்சனையா?
ஹலோ ஹலோ ஹலோ, அபிநயா தப்பாட்ட இசைக்குழு இவர்களால் எனக்காக அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள். அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. நிகழ்ந்த வணக்கம்.
நான் போதேன், நீ போதையா?
அதான்
மைக்க ஆஃப் பண்ணிட்டு பேசுறியே, எப்படி கேட்கும்?
ஆப்ப எங்க கேக்குது? கேட்கவே இல்லையே.
இப்ப பேச கேட்கும்.
ஹலோ ஹலோ,
மைக்க ஆஃப் பண்ணிவிட்டு ஹலோ
நானே ஆஃப் பண்ண. யோ அறிவு இருக்கு உனக்கு? யோ ஏன் சோடாவை குடிக்கி
குடிக்க தண்ணி குடிக்க ஓடி புண்ணாக்க திட்டி ஓ சுண்ணா
போடா, சோடா குடிக்கி ஆ போடா, இட்லிய தின்னானே. ஆனா போடா, பணியாத்த பணியாத்த மோத்து பார்த்தவன வீணா பழ வெறும் மேல நாரியத்து பழ முள்ள மாதிரி பழ முடிச்ச பழ அந்த பழ இந்த பழ வாங்கி குடிச்ச பழ வெக்கங்கட பழ துப்பு.
சாந்தி சாந்தி, என் இந்த பட பாட்டு எந்த படத்துல?
என்னத்துக்கு அமுக்கு தயிர் என்ன அமுக்கு இப்ப வரப்போகுது புது இது போடா.
ஏமா உள்ள விடாம காலை உள்ள விடாம கொஞ்சம் உதவி பண்ணி விடுமா பாவம்.
யோ என்ன பண்ற? யோ பணம் கொண்டு தலையா என்ன பண்ணிட்டு இருக்க?
Oh my God, oh my God.
ஓமை காடு எங்க கேட்டது மாதிரி இருக்கு.
அவன் என்ன காலை உள்ள விட முடியல கைதிக்குள்ள.
என்ன பண்ற?
என்னால் உதவி பண்ணுமா? போமா போமா,
என்ன பண்ணணும்? என்ன பண்றாரு?
உதவி பண்ண சொல்றான்.
ஓ குடிக்கணுமா? ஓ சைகளா சொல்லுவீங்களோ?
Action தான் சரியா.
ஏன்னா கை கைதிக்குள்ளே காலை விட முடியலையே.
யோ கண்ணுமா உனக்கு தெரியாம போயிருச்சு. என்ன பண்ண விடுற கால?
பாபா
ஓ கதம் பண்ணிருவேன் தெரிஞ்சுக்க.
உன்னை வதம் பண்ணிடுவேன்.
நான் உன்னை வதம் பண்ணிடுவேன் தெரிஞ்சுக்க. ஓ இழுத்து வச்சு அறுத்து தெரிஞ்சுக்க.
அறுத்துவ வாயில வச்சு போடி போட
நாய் நோண்டி போடு, நாய் நோண்டி போடியா?
ஆயிடுது.
யார்கிட்ட போட வந்த நீங்க?
உனக்கு வேண்டாமே ஒரு துருத்தி முடியுது.
என்ன படுத்து ஓ இதா பொத்திட்டு நீ?
என்ன பேசுற?
நீ என்ன பேசுற நீ? என்ன ஒரு பொம்பளை வந்து மேல இருந்து இடிப்பியா? தண்ணி குடிச்சு வந்து இடிப்பியா நீ? ஏய் எனக்கு வராது. ஓ என்ன
ஏய் அது என்னது?
என்னையா அஞ்சு பத்து தான் போடுங்க. என்ன பண்ற நீ இப்ப?
டவுசர் ஒரு பக்கம் தொங்குது.
ஏயா
பேச ஆரம்பிச்சு வச்சுக்க.
யாருக்கும் கேட்காது.
உன் வீடு தான்.
போய் அவன தெரியும்.
இந்த மாதிரி எத்தனை பேரை மாட்டுதா சார்?
போயா போயாங்கிற யார்கிட்ட சொல்றேன்? ஆள் அனுப்ப போறேன்.
யார்ட்டாலும் போ, ஏன் யார்ட்டாச்சும் தான் போவியா நீ? சும்மா போக மாட்டியா?
ஆள் அனுப்புறாங்க போக முடியும்.
என்னத்துக்கு? இல்ல என்னத்துக்கு கேக்குற? என்ன பார்த்தா என்ன மாமா மாதிரி தெரியுதா?
என்ன தூக்கு என்ன தூக்கு கூட தூக்கம் வந்தா ஓடுறா. நீ தானே என்ன தூக்கு என்ன தூக்கு என்ன தூக்கு முண்டே நிக்க மாட்டேங்கிறா.
அவுத்து வீதியில் சும்மா தெரியா?
ஆ தெரியும்.
குடிகாரனுக்கெல்லாம் எதுக்கு துணிமணி?
பிறந்த ஊர பிறந்த மேலே தெரியும் உனக்கு என்ன?
திரி திரி நாய் வந்து கடிச்சிட்டு போகட்டும்.
அப்பம்மா நான் தான் கட்டிக்கணுமா?
நாய் நாய் சொன்னையா?
அம்மா உனக்கு வேண்டாம்னா உனக்கு பிடிக்காது வேண்டாம்னா போயிரு. வேற யாருக்காச்சும் பயன்படாத, வேற யாருக்காச்சும் பயன்பட.
போக முடியாது. ஏன் உன் இடத்துல நிக்கிறேனா இல்ல உன் அப்பா வீட்டு இடத்துல நிக்கிறேனா?
அதை வச்சுட்டு என்ன பேசுற?
ஏன் உன் இடத்துல வந்து நான் நிக்கிறேனா இல்ல உன் அப்பா வீட்டு இடத்துல வந்து நிக்கிறேனா?
உங்க அப்பா போட்டுருவாடா?
யார் உன் அப்பா வீட்டு ரோடா?
உங்க அப்பா அவன் ஆத்தா போட்டுருவாடா?
இது உங்க ஆத்தா ரோடா? ஏன் கவர்மெண்ட் ரோடு நான் நின்னுட்டு இருக்கேன். நீ என்கிட்ட வந்து வீணா ஒப்பளிக்காத.
பொம்பளை பொம்பளை இருக்க பழைக்க
நான் ஆம்பளை பொறுமையா போயிட்டு இருக்கேன். பொறுமையின் பொக்கிஷம் பொம்பளை தான். நாங்க ரொம்ப பொறுமையா போயிட்டு இருக்கோம். ஆண் பிள்ளைக்கு மரியாதை கொடுக்காட்டி ஜான் பிள்ளைக்கா விட்டு வந்து நிக்கிறேன் நானு.
எது பொறுமையின் பொக்கிஷம்? நீங்க உன் பொறுமையை பண்ண பார்க்கவா? நீ பொறுமையின் பொக்கிஷம்.
ம் ம்
அப்பா நீங்க எல்லாம் சாட்சி போ. பொறுமையின் பொக்கிஷமா இந்த புள்ள பொறுமையை நான் பாக்குறேன்.
யாரை சாட்சி வச்சிய?
நீங்க எல்லாம் சாட்சி. இந்த புள்ள பொறுமையில பாருங்க.
பொறுமையே இல்லை உனக்கு, பெருமை இல்லை பாவ.
எப்படி
உன்னை வாயை எங்க வைக்கிற
கொஞ்ச நாள் முதல் வீங்கிருச்சு. அடி பாவி ரத்தக்காக வாங்கி
யாரு உன்னை அப்படி பொம்பளைக்கெல்லாம் மோதக்கூடாது. கண்ணீர் தண்ணி எல்லாம் வந்துருச்சு.
நீ? வாயை எங்க அடிக்கிற?
வீங்கிட்டு இருக்குமா ஒரு பக்கம் பணியாற மாதிரி.
ரத்தம் வருதுடா.
என்ன பண்ணுங்க வந்து மைக்கு முத்தம் கொடுக்க
அது ஒண்ணும் கிடையாது. இந்த நாடக மேடையில ஏதோ முனி ஓட்டம் இருக்கு. அதுக்கு அதுக்கு காவு கொடுத்துருக்க, காவு கொடுத்துருக்க வேணும் முடியாது.
கண்ணீர் தண்ணி பிள்ளைக்கு
அப்புறம் அது விடுமா? வாயை கிழிஞ்சு ரத்தம் வந்த கண்ணீர் கண்ணீர் வர என்ன ஒண்ணு?
நீ அதே வாயை ஒழுங்கா வச்சிருப்ப.
என்ன வருமா?
சொல்லியா?
பொம்பளை புள்ள ஆம்பளைக்கு மரியாதை கொடுக்க போகுது.
இங்க பாரு, ஆண் பிள்ளைக்கு மரியாதை கொடுக்கறேன், ஜான் பிள்ளைக்கா மரியாதை கொடுத்து நின்னுகிட்டு இருக்கேன் நானு.
யாரு நீ?
நான் தான்.
எனக்கு ஜானுக்கு மரியாதை கொடுக்குற.
ஆமா,
பொம்பளை புள்ள பொம்பளை பிள்ளையா இருக்கிறீங்களாமா?
நீங்க ஆம்பளை பிள்ளை ஆம்பளை மாதிரி இருக்கீங்களா?
அன்னைக்கு இருந்த எங்க அப்பா தானே பாத்தியா?
எப்படி இருந்தாங்க?
எங்க அப்பத்தாவுக்கு அவ்வளவு நீளம், பின்னால முடி.
என்ன
நீ திரும்ப முன்னூறு ரூபாய்க்கு என்ன வீட்டுல அரிசி பானை பெருமனை மாதிரி வச்சுக்கிட்டு அது கூட பரவாயில்ல. இதெல்லாம் முகத்துல மஞ்சள் பூசுவாங்க, பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருக்கும். இன்னைக்கு மஞ்சளா பூசுறியே, வெள்ளை வெள்ளை இருக்கு, காக்கா பீ மாதிரி.
அப்புறம் என்னது என்னது பேரன் லவ்லி.
கேட்டா பேர் ஓடியா பேர்ல ஓடி அதை எடுத்து அப்படி தெரியும்.
ஆமா.
அது கூட பரவாயில்லம்மா.
ம் ம்
பொம்பளை பிள்ளை சுடிதார் போடுறீல்ல, அதுல தாள் கொடுத்துருக்காங்க.
போறதுக்கு மேல
முன் பகுதிய இப்படி போட்டு வளைக்கும். ஆனா பொம்பளை பிள்ளை அப்படியே போடுற, நம்ம ஊருக்கு நேர்ந்து விட்ட மாதிரி ஒரு பக்கம் போட்டுட்டு கைக்க பிடிச்சா மையா பிடிச்சாலும் எங்களை போட்டுருக்கிறது.
அப்புறம்
நீ என்ன
ஏன் தெரியாம கேக்குற?
யோ யோ
வீரதமிழன் வாசிக்கிறா அந்த பிள்ளை.
இந்த பாரியா, யோ நிறுத்த போறியா இல்லையா? அந்த காலத்துல எங்க ஆத்தக மாதிரிலாம் இருந்தாங்க.
அது பாரு, நீ பேசுமா இருமா,
சொல்லுமா. ஆத்தா என்னமா ஆத்தா என்னமா
யார யோ, அப்ப அப்ப என்ன எங்க தாத்தா மாதிரிலாம் இருந்தாங்க, உங்களை மாதிரியா இருந்தாங்க.
நீ பேசுறாங்க.
அவங்களுக்கு எவ்வளவு பெருசு தெரியுமா?
தாத்தா கால் மடக்கி உட்காரு, தயவு செய்து காலை மடக்கிடுவோம். அந்த பிள்ளை எதோ பார்த்துட்டு பெருசா இருக்கும்.
ஏங்க வேட்டியை சொன்னாங்க, எட்டு முளை வேட்டி கட்டிட்டு எப்படி நம்ம அழகா நடந்து போவாங்க. அது மட்டும் இல்லைங்க, அவங்க எவ்வளவு பெருசு தெரியுமா? மீச
அப்பவும் சொல்லுது பாத்தியா, பெருசு பெருசா இருக்கு.
பெருசு பெருசா இருக்குங்க அப்போ உள்ளவங்களுக்கு எல்லாம்.
நாங்களே இந்த பையன் சும்மா இருக்குமியா, கிழவிங்களா பொம்பளை பிடிச்சி தொங்கு.
இப்படிதான் நீங்க போடுறீங்க. ஏங்க நீ ஏங்க அப்ப உள்ளவங்க வேட்டி கட்டினாங்க, நீங்க என்ன பண்றீங்க? டிராயரு டிராயருங்க, அது ஜட்டி மாதிரி ஒண்ணு போட்டு தெரியுறீங்க. மீச வைக்கிறதுனா என்னங்க? இதெல்லாம் பென்சில் இங்க மூஞ்ச கட்டியா இங்க பாருங்க நல்லா, பென்சில மீச வச்சா பெரிய ஆம்பளை நினப்பு. நீ
என்ன சொல்றீங்க?
பெருசா பேச வந்துடுற நீ.
பேச்சனை பாட்டு இருமா, நாங்க போற டவுசரை சொல்றிய, நீங்க மட்டும் தான் செருப்பு போடுறீங்க.
நீ பாட்டியா என்ன?
ஐக்கில்ஸா போட்டாலும் குண்டி இங்க தள்ளி கிருட்டுன்னு.
ஆமா சைக்கிள் அதான் நீ பாக்குற.
இது நடந்து போறத பாக்கணும். இப்படியும் நடந்து நடந்து எல்லாம் பின்னால தள்ளிட்டு போயிடுச்சு. அது கூட பரவாயில்ல, இது நம்ம நம்ம நக்கல் பண்ணுது. ஆனா பயலே தப்பு செய்யறான். ஒரே ஒரு தப்பு, முடி வெட்டு இடம் சொல்லி காசு கொடுத்தோம்னா ஒரு பக்கம் நாய் நக்கின மாதிரி, இல்லைன்னா வக்கப்பட்டை போர் மேய்ச்ச மாதிரி இங்க வச்சுக்கிறேன்.
ஆமா கோடு வேற,
இல்ல நான் கோடு போட்டுக்கிறேன், கேட்டா பேடு போடுறதுக்கு ரோடு போட்டுக்கிறேன்.
முள்ளப்பட்டி தலை மாதிரி வேற.
அதைத்தான் வக்கப்பட்டை போர் மேய்ச்ச சொல்லிட்டல முள்ள மண்டி தரேன்.
அதான் அதான் அதான். ஆமா நீங்க பொம்பளை எல்லாம் எல்லாமே குறை சொல்லிட்டு இருக்காதீங்க.
அதுக்காக நீ ஆம்பளை குறை பேசிட்டு இருக்காங்க. ஆமா, எல்லாரும் என் கூட பிறந்த ஒரு பொண்ணுதான், என்னை கல்யாணம் பண்ணிக்க போறது ஒரு பொண்ணுதான், என்னை பெற்றது ஒரு பொண்ணுதான்.
ம் சரி தெரியுதுல.
பெண்களை நான் குறை சொல்லல, ஒரு சில பெண்கள் செய்யற தப்புனால எல்லாருக்கும் இந்த இழுக்கு வந்து சேருது.
ஆ ம் ஆமா ஆமா.
அதை மாத்திக்க சொல்லுங்க. தயவு செய்து உங்க வீட்டுல பொம்பளை பிள்ளைய சுடிதாருக்கு பதிலா சுடிதார் போடுறது இல்ல, அதுக்கு பேண்ட் லெகின்ஸ் பேண்ட் போட்டா நெருப்பு வச்சு கொளுத்திடுங்க.
ஏங்க ம் ம் ஏன்
அந்த பேண்ட் போடுறது ஒண்ணு, போடாம அவனை கட்டாய போடுறது ஒண்ணுதான்.
என்னத்துக்கு
உடம்புல அப்படியே தெரியும் சைஸ் என்ன சைஸோ அப்படியே.
ஏன் அதை பாக்குறீங்க நீங்க?
பாக்குறவங்க தானே நீங்க போடுறீங்க, நாங்க பார்க்காத மாதிரி போட்டுட்டு நாங்க கேட்க மாட்டோம்.
ஆ சரி, யார பார்த்துட்டு இருக்க?
இந்த இடத்துல என்னமா பண்றீங்க? வாய் கிழிச்சு போச்சு.
அந்த பயம்.
ரத்தம் வருதா?
மனுஷ பிறந்த முத நாள் உன்னை நான் மறக்க மாட்டேன்.
இந்த புண்ணு ஆறவே கூடாது. வாய் அப்பதான் சரியா வரும்.
இந்த பொண்ணு ஆறாம இருந்தா வீட்டுல
சாப்பாட்டுக்கு இல்ல,
வீட்டு வேலை எப்படிப்பா செய்ய முடியும்?
மருமக சும்மா
ஏ யாருக்கு சொல்லுவா? மமல மமலா கோவா மமலா செல்லத்து மமலா நானே நான் மமல மமலா கோவா மமலா சித்தி மமலா நானே மகளா என்னைய என்னை அப்படியே நீதான் நினைக்க போற மகளா என்னைய என்னை எப்படிடா நீதான் பிரிக்க போற? நீராக மாறிடா அழகாக பாவிடா அன்னைக்க ஒன்ன கடிக்க போற. நீ கண்ணி என்ன சுத்தி வாடா தானே நானே மாம்பழமா. பாத்தீங்களா, பயந்து ஓடிட்டாப்ல. அந்த பயம் இருக்கணும். சாந்தியா பயம்.
எதுக்குமே பயந்தது கிடையாது.
யாரு?
பயப்படுற
என்னையா அது?
New model.
New மாடலா?
ஆமா, புது டோசர்மா ஃபாரின்ல இருந்து எங்க தாத்தா கொண்டாந்தது.
எங்க வாங்கின? புதுசா? ஐயோ,
ஆமா,
என்ன ஒரு பக்கெட் ஒரு பக்கெட் இல்ல,
ஃபாரின் மாடல். என்ன சொல்றேன்னா, மாமா மாமா
மயக்கே விழுந்து வச்ச ஆளு.
ஏப்பா நீ நல்லா இருக்கியா? என்ன என்ன டவுசர் முகத்தை பூரா சாஞ்சி விடுற?
துவச்சு எத்தனை நாள் ஆச்சு, எத்தனை வருஷம் ஆச்சு?
அடுத்த பாப்பா அடி கருமேக கூந்தலுக்கு
கண்குளிச்ச சத்தத்துக்கோ
இந்த மைக்க சாத்தி விட்டு போ போறேன். அடி வடிவான வடிவழகி
வடிவான வடிவழகி
வாழ்வா சத்தத்துக்கு. ஏய் சூர்யா, ஓரமா போட மாப்பிள. கலை கருத்துக்கு எத்தனை கொட்டு கூட கனகத்து எத்தனை கொட்டு கூட.
நகரத்தில் சினக்கப்பட்டு கூட கனகத்து பூமுகில சினக்கப்பட்டு கூட.
ஏய் என்ன அடிக்கிறீங்க? போனா கை வச்சிடல, கை வச்சிட்டியல்ல, பாத்துக்கிறோம்.
தெரியுதுல எப்படி வாங்கிட்டல
அடிவெல்லாம் கூடி யாரவாடி
வாடி
மனுஷன் இந்த மனுஷன் போது முதல் நாளா சந்திக்கிறேன்டா உங்களை. கொலாகரமா மாட்டீங்க. இல்ல மாமா, நீ தானே வளர்ந்த. சக்க சவந்த வழி சவத்தியம்மா ஒரு சில குறைக்க தெக்கம்மா.
செக்கச்ச வந்தவள் சுமத்தியம்மா.
கொஞ்சம் என்ன பனிக்குள்ளா பனி வீசுது, உன் மண்டை ஏற்கனவே வளைக்க மாட்டேன், பனி டைரக்டா உள்ள இறங்கிறான்.
எனக்கு ஒண்ணு இருக்காது.
ஏன் காய்ச்சி போச்சு மண்டை? நீ மாட்டிக்க போதும். என்ன அழகு, எத்தனை அழகு, சக்கத்தை வந்த வலை சத்தியமா.
அதுக்கு போ.
அடிச்சது அடிச்சது ஆணியோட அடிக்கிற அந்த ஆணிய பாடுறா, மண்டை உள்ள போயிட்டா என்ன ஆகுது?
போயிட்டு போகுது, வாய் தான் போச்சு, மண்டை போட்டோம்.
ஆமா, நீங்க பக்கமேலக்காரங்க இல்லப்பா.
அந்த பிள்ளையை பார்க்கணும். நான் எத்தனை வருஷமா தவமா தவம் இருந்தேன்.
நீங்க பக்கமேலக்காரன் இல்ல, கரூர் பெரியாஸ்பத்திரியில போஸ்ட்மார்ட்டம் பண்றீங்க. இப்ப எனக்கு தெரியுது.
அதை முடிச்சிட்டு தான் வாங்கி இருப்பேன்.
அந்த வீடையும் செய்யறியா நீ? ஆமா, அது ரொம்ப செலவு கம்மி. அந்த வேலை நல்ல வேலைதான். ஒரு சில பேர் என்னென்ன அக்கிரமம் பண்றாங்க தெரியுமா? பச்சை பிள்ளைய பறி கொடுத்துட்டு இருப்பாங்க, அவங்கள்ட்டையும் போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு ரெண்டாயிரம் காசு கேட்கிறேன். இது ஒரு சில பேர் வேலை சொல்ல முடியாது, ஒரு சில ஆளு செய்வாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது. மனசு எவ்வளவு வேதனை இருக்கு.
ஏய் அலையாத, உனக்கு இப்ப பண்ணிக்கலாம்.
அதுக்காக அழுகலாம், அதுக்காக அழுகலப்பா.
உனக்கு காசு இல்லாம நான் பண்ணி விடுறேன், கவலையே படாத.
வாய் கிழிஞ்சு ரத்தம் ஊத்துது, அதுக்கு அழுகலப்பா.
அந்த உடையில
மட்டை உள்ள பீடிகை போயிட்டு இருக்கு, மூளை சுத்துது ரத்தம். ஆமா அம்மா, நான் தனித்தனியா வரோம். ஆயா வாமா, யார் மூஞ்சில வேணா முழிப்போம், மூஞ்சில முழிக்க மாட்டோம். ஒன்னும் ரத்த காவு வாங்குறேன், இல்ல அவங்க மண்டை அடிச்சு பொழுக்கிறேன். இப்போ
போமா போ. நீ வேறியா?
புண்ணியவதி
புண்ணியவதியா?
புண்ணியவதியா நான் பண்ணு மண்டை வலி. சந்திராஷ்டமம் வேற ஒண்ணும் கிடையாது, வேற செய்தி.
ஆமா ஆமா, வாயை மூடி வாயை மூடிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு நான் நாடகத்துக்கு வந்தது பெருசு, பெரிய சம்பவம் நடந்து வச்சு.
ஏ ஏ சம்பவமா?
ஆமா, வீட்டுல ஒரு நாய்க்குட்டி வளர்க்குறேன், ரொம்ப பாசமான நாய்.
ஏன் புதுக்கோட்டையிலையா? ஆ
சரி,
ஒன்னாதான் சாப்பிடுவோம், ஒரு தட்டுலாம் சாப்பிடுவோம், ஒரு பக்கம் தான் தூங்குவோம்.
ஆமா, ரெண்டு நாய் அப்படிதான் சாப்பிடும்.
ஆமா, அந்த நாய் பெரிய நாய் பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். அப்படி நான் என் மேல நெஞ்சில படுத்துக்கிறோம்.
ஆ
அன்னைக்கு சாப்பிட்டு தூங்கி எடுத்து பருப்பு குழம்பு சாப்பாடு. தூங்கும்போது தூக்கத்துல உருட்டிட்டு இந்த நாய் பின்பக்கம் போயிடுச்சு.
ஆ
இந்த பருப்பு சாம்பார் கொஞ்சம் வேலையை காமிச்சு சைஸா ஒரு குசு வர அப்படிங்கிறது.
ஆ
பின்னால போன நாய் நம்ம முதலாளியை உன கடிக்க வந்துட்டான்ட்டு குண்டியவே தெரியல. ரெண்டாவது ரவுண்டு கொஞ்சம் உங்க ரெண்டாவது
பெருசா கொஞ்சம்.
தெரியல.
ஆ
மூணாவது ரவுண்டு கொஞ்சம் காத்து ஹெவியா வந்துட்டுல வந்துட்டா பக்கத்துல இருந்து கொபக்குன்னு குண்டிய விழுந்து கடிச்சு நாலு தையல் போட்டுருக்கை.
ஏண்டா வாயில புண்ணு, மண்டையில புண்ணு, குண்டிலே புண்ணா?
இல்ல அதுல மட்டும்தான் புண்ணு, அது பொது சொத்து, அதனால அதுல புண்ணு ஆகாம இருக்குது. சட்டத்தை பொட்டுமே வச்சுக்க, மானசாமி சேர்த்து வச்சுக்க.
புட்டு போய் வச்சுக்க.
ஏய்
போடா டேய், அங்கிட்டு போடா நீ, டேய் இங்க போடா, தள்ளி விட அவன், தள்ளி விட, அங்கிட்டு போக சொல்ல அவனை. சாந்தி வாமா உள்ள இருந்து பேசாம.
போடா, ஏன் அந்த பைத்தியம் வேலை
ஏன் சாந்தி அந்த பையல அனுப்பி
உட்காரு, நானா பாக்குறது அங்கிட்டு போடா. ஏன்
ஏடா அந்த பையனுக்கே கை ஏண்டா நீ என்ன பண்ற?
ஏடி பைத்தியம் சிரிக்கு. இவனால இவன் என்னமோ பண்ண போறாயா,
ஐயோ வாயில அடி.
மூஞ்சி உடைக்க பாக்குறேன். ஏப்பா உன்னை நம்பி நான் கை கொடுக்குறப்பா, நான் படுத்துவேன், நீ போ, நான் இறங்கிறேன். பொம்பளை பிள்ளை நான் கூட ஏதோ பயம் வந்துச்சான்னு நினைச்சேன். ஆமா சரி, தனித்தனி அடிக்கிறோமா?
நானும் பார்க்கலப்பா.
போட்ட பண்ண போட்டி இல்ல. சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு,
உனக்கு சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, உனக்கு உனக்கு.
குடியாரம் பெத்த மகளே
யாரை பார்த்து குடியார பத்த பொண்ணுங்கிற? உன் அப்பா குடியார, உன் அண்ணன் குடியார, உன் தாத்தா குடியார?
காந்தி இருமா.
கண்டத்தை மறந்துட போறாமா.
ஆமா, முத முத குடியாரச்சின்னு போட்டு வந்த சிங்காரி சரக்குங்கிற குடியாரத்து என்னப்பா இப்படியே நிக்கிறியே, வச்சிருக்கியா?
வேற பாட்டு போட்டது பத்தல மாப்புள்ள இன்னொரு கோட்டரு கொண்டாடா, அப்படியே மேட்டரு கொண்டாடா.